Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து ஒரு கவுன்சிலிங் செஷன். நம்ம இப்ப தொடர்ந்து வந்து நம்ம கவுன்சிலிங் செஷன் வந்து நம்ம இப்ப பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் நீங்க ஒருவேளை நீங்க கவுன்சிலிங் செஷன் நீங்க பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல நிறைய வீடியோக்கள் வந்து இருக்கு. நிறைய ஆலோசனை ஆலோசனை பெறணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு கேள்விகளுக்குமே நிறைய நமக்கு நம்மளுடைய சேனல்ல மக்கள் எல்லாரும் கேட்ட கேள்விக்கு தான் வந்து அது ஒரு ஆலோசனை வீடியோவா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க இப்ப வந்து அந்த அந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு கேள்வி அப்படின்னா வந்து இன்னைக்கு மக்களும் ஒரு கேட்ட ஒரு கேள்விதான், விடுதலைக்காக வருகிறவர்களும் விடுதலை விரும்புறவங்களும் அது எப்படி ஆயத்தமாகணும்? ஏன்னா எல்லா ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஆயத்தங்கிறது தேவைப்படுது. அது விடுதலைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா பிசாசினுடைய ஒரு பிடியில இருந்து நம்ம வந்து விடுதலை ஆக போறோம் அப்படிங்கும் போது நமக்கு வந்து ஒரு வகையான ஆயத்தங்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஆனால் நீங்க ஒருவேளை நீங்க விடுதலைக்கு வரணும்னு வாஞ்சிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா விடுதலை எனக்கு வேணும்னு அப்படி விருப்பப்படுறவங்களா இருக்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பாஸ்டர்ட்ட வந்து நம்ம கேட்க போறோம், எப்படி நம்ம ஆயத்தமாகிறது, விடுதலை விடுதலை வேணும்னு ஆசைப்படுறவங்க எப்படி எந்த வகையான ஆயத்தங்கள்லாம் அவங்க ஏறெடுக்கணும் அப்படின்னு.
ம், ஆஹ் நல்ல கேள்விதான். ஆஹ் அதாவது வந்து எல்லா மனிதனுக்கும் பலவிதமான நெருக்கடிகள், கட்டுகள், பிரச்சனைகள் எல்லாம் எப்பவுமே எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு விதத்துல அவங்க இருக்கும்.
உம்
அது முன்னோருடைய பாவமா இருக்கலாம், சாபமா இருக்கலாம், நம்மளுடைய பாவமா இருக்கலாம்,
உம் ஏதோ ஒரு வகையில எல்லாருமே ஒரு விஷயத்துல கட்டப்பட்டிருக்கோம்.
இருக்கலாம், நம்மளுடைய புத்தினமா இருக்கலாம். ஏதோ ஒரு இதில் ஏதாவது ஒரு விதத்துல மனிதர்களோ விக்கிரகங்களோ அல்ல மந்திர தந்திரங்களோ நம்மளை வந்து என்ன செய்யுது, நம்முடைய வளர்ச்சி பொறுக்காம வன்கண்கள் பொறாமையினால அதை வந்து கட்டிடுது.
உம் கட்டியாச்சு.
ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து இல்லைன்னா நாம் வந்து சில நேரம் சில பேர் சொல்லுவாங்க, அதிக குடும்ப நபர்கள் மேலே பாசமாக இருக்கிறனால அதில் கட்டு கட்டு போடுது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஒரு கட்டு இருக்குது. அந்த கட்டுகளை நம்ம விடுதலை ஆகணும். இங்கே வந்து தான் விடுதலை அப்படின்னா அப்படின்னு இல்லை. இங்கே ஒரு சில, அதாவது ஒரு ஒரு அளவுக்கு மீறி கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சில கட்டுகள் தான் வந்து நம்மகிட்ட வந்து நேரடியாக வந்து விடுதலை வாங்குவதற்கு நான் சொல்கிறோம்.
உம் கண்ட்ரோல் பண்ண முடியல. உம் இங்க வரணும். நானுமே அப்படிதான் சொல்லுவோம்.
மற்றபடி நீங்களே அதை தாராளமாக விடுதலை வாங்கிக்கலாம்.
உம்
விடுதலைங்கிறது நிறைய இடத்துல இருக்கு. வேதம் சொல்லுது, பாட்டு படிக்கும்போது விடுதலை, துதிக்கும் போது விடுதலை கிடைக்குது, சோத்திரம் பண்ணும்போது விடுதலை கிடைக்குது, பொருத்தனை பண்ணும்போது விடுதலை கிடைக்குது, ஒர்ஷிப் பண்ணும்போது, சத்தியத்தை கேட்டுக்கும் போது விடுதலை கிடைக்கும்.
உம் ஆலோசனை கேட்டு நடக்கிறவங்களுக்கு விடுதலை. உம் நிறைய.
விடுதலைகள் பல விதத்துல இருக்கு. ஆண்டவர் ரத்தத்தால் விடுதலை கிடைக்குது, ஆவியானோடைய பிரசன்ஸ் இறங்கும் போது விடுதலை கிடைக்குது, அதிகாலை ஜெபிக்கும் போது விடுதலை கிடைக்குது.
உம்
அப்படி நிறைய விதத்தை விடுதலைகள் நிறைய இருக்கு. எப்போதும் எந்த மாதிரி கட்டா இருந்தாலும் தான் நீங்க நீங்க ஆயத்தம் என்பது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலோசனை. அது சின்ன கட்டா இருக்கலாம், பெரிய கட்டா இருக்கலாம், நேரடியா நீங்க வரலாம்.
உம்
அதெல்லாம் உங்க வீட்டுல இருந்தே அந்த விடுதலையை வந்து ஆஹ் வாஞ்சித்து விடுதலை வாங்கிக்கலாம்.
நீங்க வாஞ்சிச்சு விடுதலை வாங்கிக்கலாம். ஏன்னா விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து தான், நம்ம கிடையாது.
ஆமா, நாங்க வந்து ஒரு சின்ன கருவி தான் உங்களுக்கு.
உம் ஆமா.
உங்களுக்கு அது உங்களால முடியாதுங்கிற இடத்துக்கு வரும்போது நீங்க எங்கிட்ட வந்து விடுதலை வாங்கிக்கலாம் நாங்க சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான்.
உம்
மற்றபடி தாராளமா செய்யலாம். அது ஆனா ஒரு சில காரியம் கண்டிப்பா நடக்கும்.
இந்த ஆயத்தங்கள்.
அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த விடுதலை வந்து உங்களுக்கு சாத்தியமாகும்.
உம்
அதுல என்னன்னா, முதலாவது என்னன்னா விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் யாரு, அவர் எப்பேற்பட்டவர்ங்கிறது விசுவாசம். இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும்போது அனைத்து விதமான வல்லமையோடு தான் வந்தார். அவர் அவர் வரும்போதே இருளை அப்படியே வெளிச்சமாக தான், இருளை அகற்றி வெளிச்சமாக தான் வந்தார். ஆனா அவர் வந்து ஒவ்வொருத்தரையா பார்த்து கேட்கிறாரு, நீ விசுவாசிக்கிறையா விசுவாசிக்கிறையான்னு கேட்கிறார்.
விசுவாசிக்கிறியா?
ஏன் அப்படி கேட்டானா, ஏன்னா ஒரு கண்ணை ஒரு குருடா இருக்கவனுக்கு கேட்க தேவையே இல்லை. அவனுக்கு உள்ள பிரச்சனையே அதுதான்.
உம்
ஆட்டோமேட்டிக்கா அந்த குருடு கண் திறக்கப்படுவதாகன்னு சொன்னா திறக்கும். ஆனா ஏன் கேட்கிறான்னா, சம்பந்தப்பட்ட நபர் விடு விருப்பப்படுறாங்களா, விசுவாசிக்கிறாங்களா, ஏன்னா என் ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்களா அப்படிங்கிறத ஆண்டவர் நினைக்கிறார்.
விருப்பப்படுறான் விடுதலைய. உம் உம்
என்ன விசுவாசிக்கிறவனுக்கு நான் அதை செய்கிறேன் அப்படின்னு. முதலாவது ஆண்டவர் மேல ஒரு அந்த நூறு பர்சன்ட் ஒரு விசுவாசம், ஆண்டவரால முடியும், இந்த காரியம் ஆண்டவரால முடியும், ஆண்டவர் செய்வார், இந்த இந்த கட்டு எனக்கு உடைப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம்.
அந்த ஒரு நம்பிக்கை. உம் உம்
ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வரும்போதே நினைப்பாங்க, இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டே அவர் ஒரு ஆசலேஷனாகவே வருவாங்க.
அந்த அவிசுவாசமான ஒரு தாட் அந்த ஆஹ்
அவங்க நிறைய பேர் அதில் அதில் விடுதலை வாங்க முடியாது.
உம்
விடுதலை அதே சமயம் கண்டிப்பாக இன்னைக்கு விடுதலை வேணும்ன்ட்டு அவங்க வரும்போதே ஆர்வத்தாக வருவாங்க.
உம் ஆர்வமா.
கரெக்டாக அந்த விடுதலை கிடைச்சிட்டு போயிடும், அவங்க சந்தோஷமா போவாங்க.
உம்
ஸோ நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் வருகிற எந்த க எந்த காரியமும் கட்டுகளை உடைக்கப்படாது, விடுதலை கிடைக்காது உங்களுக்கு. அதனால விடுதலைக்கு முதலாவது விசுவாசம், ரெண்டாவது பாவ மன்னிப்பு. இந்த பாவ மன்னிப்பு வந்து எப்படின்னா, உங்களுடைய பாவ மன்னிப்பு கூட நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து அறிக்கையிட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்கள் முன்னோர்களுடைய பாவம் சாபமோ ஆண்டவரே என் வாழ்க்கையில என் என் சந்ததிக்கு எதுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி அதை ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பாவ மன்னிப்பு ரொம்ப முக்கியமானது.
ரொம்ப முக்கியம்.
முன்னோர் உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டிகள் இருந்ததான பாவத்தை செஞ்ச சாபமா இருந்த எதுவா இருந்தாலும் என் வாழ்க்கையிலையும் என் சந்ததிக்கு வரக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க நல்லா பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய நேரம் வந்து நம்ம வெளிப்படையா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த தப்பு பண்றோம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து இது பண்ணிடுறோம். ஆனா ஒரு சில அந்தரங்க பாவங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஆண்டவர்ட்ட நம்ம வந்து நீங்க தனியாவே யார்ட்டையும் நீங்க இதெல்லாம் சொல்லக்கூட தேவை கிடையாது.
ம்
தனியா ஒரு பேப்பர்ல உட்கார்ந்து இந்த இந்த பாவம் நான் பண்ணிருக்கேன் ஏசப்பா, எனக்கு இதை மன்னிங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய இருதயத்தை தான் ஆண்டவர் பாக்குறாரு. நம்ம வாய் வார்த்தையை அவர் பாக்குறது இல்ல, நம்ம இருதயத்தை தான் அவர் பாக்குறாரு. ஆனா நம்ம இருதயத்தினுடைய எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அப்ப நம்ம எல்லா விஷயமே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணும்போதுதான் அதுலயும் ஒரு முழுசா ஒரு பாவ மன்னிப்பை நம்ம பெற முடியும்.
கண்டிப்பா. அடுத்து மூன்றாவது, பிறரை மன்னிக்கணும். அது அது வந்து கண்டிப்பா தேவன் அதுல நீங்க வந்து முழு மனசோடு மன்னிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க ரெடியா இருக்கு. நாங்க எங்க கண் முன்னால பார்த்துருக்கோம். ஒரு சிலர்லாம் மன்னிக்கவே மாட்டாங்க, என்கிட்ட சொல்லிட்டே போயிடுவாங்க, மன்னிக்க நான் மன்னிக்க முடிய மாட்டேன் என்னால அப்படின்ட்டு போவாங்க. அவங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஆனா முழுசா மன்னிக்கிறவங்களுக்கு விடுதலை வாங்கிக்கலாம்.
ஏன்னா ஆண்டவரே அதான் சொல்லியிருக்காரு, நம்ம சத்தியமா அதான் சொல்லுது, நீங்க மன்னிங்க அப்பதான் உங்களுக்குமே மன்னிக்கப்படும்.
ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார்.
உம்
உங்களுக்கு விரோதமா துரோகம் பண்ணவங்கள, ஏமாத்தினவங்க நிறைய பேர் இருக்கலாம். எப்படி அது கூட குடும்பத்திலே இருக்கலாம், வெளியே இருக்கலாம், சபையில இருக்கலாம், வேலை பார்க்கறது இருக்கலாம். நீங்க ஆண்டவர் மன்னிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஆண்டவர் யுத்தம் பண்ணுவதற்கு நீங்க மன்னிக்கணும்.
ஏசு கிறிஸ்துவும் உம் ஆமா, ஏன்னா
நீங்க நீங்க மன்னிக்கலாம், ஆண்டவர் யுத்தம் பண்ண மாட்டார்.
அது கரெக்ட்.
நீங்க மன்னிக்கணும். கண்டு ஆ இருதயத்தின் ஆளுக்கு சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்க கண்ணா இப்ப எல்லாம் அதெல்லாம் கண்டுக்காம போயிடுவோம். நீங்க கண்டுக்காம போறது பிரச்சனை இல்லை. உங்க இருதயத்துல அவங்கள குறிச்சு அவங்கள பார்த்தா வேகம் கோபம் அப்படி கட்டுக்கட்டுன்று அந்த அந்த இது வரக்கூடாது.
உம் அந்த பேரு பார்க்கவோ ஆஹ்
அவங்கள குறிச்சா ஏதோ அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டா நீங்க போகணும்.
உம்
அப்படி ஒரு மனநிலை வந்தாதான் நீங்க உண்மையிலே மன்னிச்சிங்கன்னு அட்லீஸ்ட் சிரிக்கணும்.
நாளை பின்ன அவங்கள பார்த்தா நம்ம சிரிக்கணும். அவங்க சிரிக்கலா இருந்தாலும் ஆஹ் அந்த
ஆமா, நீங்க கடந்து போயிடணும். அந்த சம்பவத்தையே நீங்க மறந்துடணும். நடந்ததே மறந்தா மட்டும்தான் நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மன்னிச்சு மறந்து ஆசீர்வதிக்கணுங்கிறது நம்ம விடுதலை. நிறைய விடுதலை நாங்க பார்த்ததுல நிறைய பேருக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். ஆனா இந்த மன்னிப்புங்கிற விஷயத்துல ரொம்ப சரியா பண்ணிட்டீங்க.
ரொம்ப
ஒரு பேர் எழுதிக்காங்க, கட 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 கடன்னு யார் யாரெல்லாம் பண்ணி ஆ இல்லை யோசிச்சு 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 பார்த்து நான் அதை மன்னிக்கிறேன் ஆண்டவரே, நான் ஆசீர்வதிக்கிறேன், மறக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்தீங்கன்னா அது விடுதலை காட்டும்.
உம் அது சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு நடந்த சம்பவத்தை உட்காந்து யோசிங்க. எவ்வளவோ நம்ம காரியங்கள் பண்றோம், ஒரு நேரம் கூட டைம் எடுத்து இந்த ஒரு விஷயத்துக்காக நல்ல ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க.
ம்
ஏன்னா கடைசி நேரம் இயேசு கிறிஸ்துவே அவர் இறக்க போற கடைசி நேரமும் அவரே வந்து பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னா என்னன்னா, நானும் உங்களை மன்னிக்கிறேன், நீங்களும் உங்களை மன்னிச்சிருங்க. அவரே மன்னிப்பு, அவரும் மன்னிக்கிறாரு பிதாட்டம் இவங்க மன்னிப்புக்காக கே பரித பரி அவர் வந்து கேக்குறாரு, அவங்க ரெக்கமெண்ட் பண்றாரு, நீங்களும் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஏன்னா நம்ம மன்னிச்சாதான் பரலோகத்துல அவங்களுக்கு வந்து மன்னிக்கப்படும், நம்மளுடைய இது எல்லாமே மன்னிக்கப்படும். அதே மாதிரிதான் அந்த மன்னிப்புங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு
அழகா ஒரு வசனம் இருக்கு, கிறிஸ்து உங்களை மன்னித்த போல நீங்களும் மன்னிக்கணும்.
போல. உம் நீங்க நீங்க
நம்ம ஏன்னா எவ்வளவு குறை இருக்கும் நம்ம நம்ம வாழ்க்கையில எவ்வளவு குறை, எவ்வளவு அக்கிரமங்கள், எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு துரோகங்கள்.
ஆமா
அதே போ நம்மளை ஆண்டவர் மன்னிச்ச போல நீங்களும் மன்னிச்சா மட்டும்தான் நம்ம இந்த காரியத்துல விடுதலை வாங்கிக்கலாம்.
நம்ம நினைக்கிறோம். ஆனா உம் நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம் அவங்க பண்ற மாதிரி நான் துரோகம் பண்ணல. நம்ம இயேசு கிறிஸ்துக்கும் நம்ம நிறைய துரோகம் பண்றோம். மனிதர்களுக்கு வேணா நம்ம ஒரு சில துரோகங்கள் பண்ணாம இருக்கலாம், ஒரு சில நேரம் நம்ம ஆண்டவரே நம்ம ஒரு சில நேரம் மதிக்காம இருக்கிறது, இது எல்லாமே ஆமா அவருக்கு விரோதமா பண்றதான துரோகங்கள். ஆனா அவர் இன்னுமே நம்மகிட்ட அன்பு கூறுற போல நம்மளும் வந்து பிறர்கிட்ட வந்து நம்ம மன்னிச்சு அன்பு கூறணும்.
அது ஆமா. அடுத்து வந்து அந்நிய உடன்படிக்கை தான். அந்நிய உடன்படிக்கைங்கிறதுல நீங்க வந்து இயேசுனுடைய உடன்படிக்கை இல்லாம, இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினுடைய உடன்படிக்கை இல்லாம வேற எந்த உடன்படிக்கையும் வேற உங்க வாழ்வில் இருக்கவே கூடாது. ஒருவேளை நீங்க கல்யாணம் முடிஞ்ச ஆளா இருந்தா கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கும். அந்த உடன்படிக்கை வேணா அந்த பூமியில இருக்கலாம். வேற எந்த பார்ட்னராவோ வேற எந்த ஃப்ரெண்ட்ஸாவோ எந்த உடன்படிக்கையும் இருக்கக்கூடாது.
நம்ம ஏற்கனவே இதை பத்தி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம்.
லவ் பண்றவங்களா இருக்கும், வீடியோ போட்டிருப்போம் வீடியோ போட்டிருக்கோம் நீங்க கொஞ்சம் நீங்க பாருங்க.
ஆமா ஆஹ் பார்க்கணும்.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேற எந்த இருந்தாலும் அந்த அந்நிய உடன்படிக்கை நான் முறிக்கிறேன்.
உம்
இதுக்கு முன்னால நீங்க பிறந்ததுலேருந்தே ஒரு குலதெய்வமா கும்பிட்டுருக்கலாம், நீங்க விக்கிரகத்தை போயிருக்கலாம், குறியக்க போயிருக்கலாம், ஜோசியம் பார்க்க போயிருக்கலாம். அது எல்லாத்தையும் அந்நிய உடன்படிக்கை நான் முறிக்கிறேன், இயேசுவோடு கூட புதிய உடன்படிக்கை பண்ணுகிறேன் அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் விடுதலை ஆக்குறார். விடுதலை சாத்தியமாகும் கண்டிப்பா.
இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா பிசாசு வந்து அந்த ரைட்ஸ வந்து பார்ப்பான், இவங்க வந்து ஏதாச்சும் உடன்படிக்கை வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துதான் வந்து அவன் வந்து இவங்க என்னுடைய ஆட்கள் அப்படின்னு வந்து அவன் சண்டை போடுவான். நம்ம அதெல்லாமே முறிச்சுட்டோம் அப்படின்னா ஆண்டவருக்கு வந்து ஈஸியா இருக்கும், இது ஏன் பிள்ளைப்பா அப்படின்னு சொல்லி அவர் யுத்தம் பண்ண வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆமா, இந்த நாலு காரியத்தை நீங்களாவே பண்ணலாம், விடுதலை வாங்கிக்கலாம்.
உம்
இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதான. இங்க வந்தாலும் நாங்க முதல்ல ஒப்பு கொடுக்க வைக்கிறது இந்த நாலு பாயிண்ட் தான் ஒப்பு கொடுக்க வைப்போம்.
இதுதான்.
ஏன்னா ரொம்ப டீப்பா உங்களை சொல்ல வைப்போம்.
உம்
அது நீங்களும் அது மாதிரி டீப்பா உள்ள போய் ஆராய்ஞ்சு பார்த்து கம்ப்ளீட்டா எடுத்து பண்ணுங்க. சப்போஸ் அதுல விடுதலை இல்லைன்னா தான் நீங்கள் எங்களை இங்கே நாடி வர வேண்டியிருக்கும்.
ஆமா,
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கார், ரெடியாக இருக்கார், ரெடியாக இருக்கார். நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக விடுதலை கிடைக்கும்.
இதை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா வந்து நீங்க விடுதலை பெறலாம். சொல்ற மாதிரி இது வந்து இந்த இடத்துக்கு வர்றதுனாலயோ அங்கனாலயோ இது நம்மளால எதுவுமே கிடையாது. விடுதலை கொடுக்குற நம்மளுடைய தேவன் தான்.
ம்
அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் விடுதலை கொடுப்பாரு.
ஏன்னா குமாரன் விடுதலையாக்குனா மெய்யாவே சத்தியம் உங்களை விடுதலையாக்க உங்களை விடுதலையாக்குன்னு சொல்லுது.
உம் மெய்யாவே விடுதலை. உம் ஆமா,
ஆவியானவர் எங்க உண்டு அங்க விடுதலை.
அங்க விடுதலை உண்டு.
அவன் அவங்க வந்து அவங்க தான் விடுதலை கொடுக்க போறது. நாங்க வந்து உங்களை உங்களை அந்த இடத்துக்கு விடுதலை வாங்குற இடத்துக்கு கொண்டு போறதான ஒரு ஆள், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
கொண்டு போயிடுறது.
ரொம்ப சிம்பிள் தான். அதனால விடுதலை கண்டிப்பா உங்களுக்கு சாத்தியமாகும். ஆண்டவரும் ரெடியா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார், ரெடியா இருக்கார். நீங்க கேட்டீங்க, ஒப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா ஒப்பு கொடுக்கறதா ரொம்ப ரொம்ப விஷயம். இந்த நாலு விஷயங்களும் நீங்க ஒப்பு கொடுத்து prayer பண்ணுங்க, நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு பெரிய விடுதலை தருவார். ஒருவேளை இதையும் மீறி ஒரு சில பேருக்கு எங்களால இன்னுமே முடியல, ரொம்ப அலக்களிப்பு இருக்கு, இந்த மாதிரினா இருந்துச்சுன்னா நீங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. என்னைக்கு விடுதலைக்கு வரணும்னு வந்து ஒரு டேட்டு சொல்றோமோ அந்த நேரத்துக்கு நீங்க வாங்க, நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு பெரிய விடுதலை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டப்பட்டிருக்கதான மக்களுக்கு வந்து இந்த வீடியோ பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு கவுன்சிலிங் செஷன்ல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.